குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அண்மை செய்தி, இலங்கையில் பள்ளி மாணவி கடத்தல் சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. அதன் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை இலங்கையிலிருந்து செய்தியாளர் கிஷாந்தன் வழங்கிட கேட்கலாம். கிஷாந்தன் வணக்கம். பள்ளி மாணவி கடத்தப்பட்டு எவ்வளவு நேரம் ஆகிறது? தற்போது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம். இலங்கையில் மத்திய மாகாணத்தில் கண்டி மாவட்டத்தில் கெலியோயா தவுலகல எனும் காவல்துறைக்குட்பட்ட பகுதியில் தான் இந்த பள்ளி மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது சிசிடிவி காட்சிகள் வந்து வெளியாகி அதை தற்போது நம்ம பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய பள்ளி மாணவிகள் ரெண்டு பேரும் அந்த வீதியில சென்று கொண்டிருக்கும் போது கருப்பு சிறிய ரக கருப்பு வேன்ல வந்த ஒரு குழுவினர் அந்த மாணவியை வலுக்கட்டாயமாக கடத்தி சென்றிருக்காங்க. அதன் பிறகு அந்த மாணவியை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு நபரும் அந்த முயற்சித்திருக்காரு. அந்த முயற்சி வந்து பலனளிக்கவில்லை. எனினும் அது கடத்த செல்லப்பட்டு அந்த மாணவி கடத்த செல்லப்பட்ட வேன் வந்து தற்போது பொலனறுவை நகரில் வந்து கைவிடப்பட்ட நிலையில கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறையினர் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடத்தப்பட்ட மாணவி தொடர்பில் எந்த தகவலும் இப்போதைக்கு வெளியாகவில்லை. மாணவியின் அந்த கடத்தப்பட்ட நபர் வந்து மாணவியின் உறவினர் என்பது தற்போது போலீசாரால் ஆரம்ப கட்ட விசாரணை மூலம் தெரிய வந்திருக்குது. எனினும் மாணவியின் உறவினர்களால் போலீசாருக்கு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. கடத்தி சென்றவர்களையே கைது செய்வதற்குரிய விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவது தான் இங்கே தெரிய வருகின்றது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கிஷாந்தன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.